எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட செவன்ட்டி சிக்ஸ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு என்னன்னாங்க, dog குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். ஒரு dog உங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு dog இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, குட்டி dog. அதை வந்து வளர்த்து ஆளாக்கி நம்ம விடுறோம். ஆனாலும் இந்த மழை காலத்தில் நம்ம பாதுகாக்க முடியல. ஸோ வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்டைப்பூச்சி, மண்பூச்சி, ஸ்னேக்கு இதெல்லாம் வந்து இந்த டாகை கடித்த அடையாளமே தெரியாத அந்த dog இறந்து போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சேடான ஒரு விஷயம் இல்லைங்களா? நாம் இந்த டாக்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து கத்திக்கிட்டே இருக்கும். என்ன காரணம்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் வீட்டில் டாக்ஸ் வளர்க்குறதா இருந்தால் டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா dog எல்லாருக்கும் பிடிக்கும் தான். ஆனால் அந்த டாகால் நிறைய இந்த ஹெல்த் இஷ்யூஸ்லாம் நமக்கு வருது இந்த மழை காலத்தில். டாகை வளர்க்க வேணாம்னு சொல்லலை, எல்லாருக்கும் பிடிக்கும் dog, வளங்க. ஆனால் வந்து சேஃப்டியாக இருங்க. மாஸ்க் மாதிரி போட்டுக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு பணிவிடை பண்ணலாம். அந்த dog இறந்து போச்சு. இறந்து போயே தெரியலங்க. எப்படின்னா ஸ்னேக் வந்து அந்த டாகை வந்து கடிச்சிருக்கு. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தெரியல. அதாவது இந்த கண்ணாடி விரியன், கட்டு விரியன் இதெல்லாம் வந்து கடிச்சதுன்னா தெரியாதான். அந்த ஸ்னேக் பாம்புலாம் வந்து அடையாளம் தெரியாமல் இருக்குமா. ஸோ எதனால் அந்த நாய் இறந்து போச்சு, அந்த dog இறந்து போச்சுன்றதே ஐடென்டிஃபை பண்ண முடியல. அப்புறம் தான் வந்து பார்த்தா அந்த dog லைட்டாக சிம்டம்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கு, இந்த ஸ்னேக் கடிச்சது. அதனால தான் சொல்கிறேன், இந்த அட்டைப்பூச்சி, இந்த மரக்கட்டைன்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் இந்த என்னது சீயாம் பாம்பு அப்படின்னுவாங்க, குட்டியாக இருக்கும். அதை வந்து நம்ம வந்து அதை இது பண்ணாலும் திரும்ப வளர்ந்துருமா. அதேமாரி இந்த ஸ்னேக்லாம் வருது, இதுக்கிட்டேருந்து அந்த ரேபிட் எலிலாம் வந்து சுற்றும் இல்லைங்களா வெளியில். ஸோ நம்ம அந்த டாகை வந்து பாதுகாக்க முடியல, அது வந்து இறந்து போயிடுச்சு. எதனால் இறந்ததுன்றது அந்த ஸ்னேக் வந்து கடிச்சதுனால இறந்துச்சு. உங்கள் வீட்டுக்கிட்ட டாக்ஸ் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக பாதுகாப்பாக வச்சுக்கிங்க. நீங்களும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள், மாஸ்க்கு போடுங்க. ஒரு அனிமல்ஸ் நம்ம வளர்க்குறோன்னா கண்டிப்பாக வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ஏன் இதை வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக சொல்கிறேன்னா, அந்த அனிமல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே நம்ம அதை வந்து பாத் பண்ணி அதை வந்து குளிக்க வைத்து நம்ம வச்சுருந்தா பரவாயில்ல. அது வந்து அன்றாட வாழ்வில் வந்து குளிக்கிறதில்ல. ஸோ அதனால் அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாக் ஆகிடுறோம். அதனால் அதோடைய இது வந்து நமக்கு ஒத்துக்க மாட்டுது சுவாசத்தில். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு விழிப்புணர்வு video தான் இது. டாகே வளர்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. தெய்வங்க, அதாவது வந்து குலதெய்வம்னு சொல்லுவாங்க. dog நம்ம வீட்டு முன்னாடி இருக்குதுன்னா அது நம்ம வீட்டோட குலதெய்வம். இதுதான் உண்மை, ரியாலிட்டி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்துக்களில் இது வரைக்கும் முன்னோர்களால் சொல்லப்பட்டு வருகின்ற ஒரு விஷயம், ஒரு dog வீட்டில் இருக்குன்னா அது உங்கள் வீட்டோட குலதெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த ரூபத்தில் வரும், வலம் வரும்னுவாங்க. அதனால் உங்கள் வீட்டில் இருக்க டாகை பாதுகாப்பாக வச்சுக்கிங்க, சேஃப்டியாக வச்சுக்கிங்க. நீங்களும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷக்கிருமியால் இறந்த விஷயம் இல்லையா, அதனால் அந்த டாகை நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணும்போது உங்களுக்கு அட்டாக் ஆகும். ஸோ அந்த பர்பஸ்க்காக தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ரெண்டு பேருக்குமே சேஃப்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த டாகையும் பாதுகாத்துக்கணும், நீங்களும் சேஃப்டியாக இருக்கணும். அதே அட் சேம் டைம் இது வந்து குலதெய்வத்துக்கு சமன்றாங்க ஆதி காலத்துலேருந்து. இது ஒரு மேகசினில் நான் வந்து படிச்சிருந்தேன். இதை உங்கள்கிட்ட share பண்ணணுன்றதுக்காக share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப என்னென்னா நமக்கு சேஃப்டி இம்பார்ட்டன்ட். சீலடு காய்ஸ், உங்கள் சுகன்யா.